Aum Shree shreem. வணக்கங்க. அனைவரையும் சேனலில் சந்திப்பதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். விநாயக சதுர்த்தி பார்க்கலாங்க. நம்ம பிள்ளையார் சதுர்த்தி அப்படின்னு சொல்கிற இந்த விநாயக சதுர்த்தி ரொம்ப எளிமையான ஒரு பூஜை தாங்க. நம் அகண்ட பாரதம் எங்கும் இது நிறைய கோலாகலமாக ஒவ்வொரு மாநிலத்திலையும் ஒவ்வொரு வகையாக கொண்டாடுவாங்க. ஒரு 10 நாள் உற்சவமாக இது அங்கங்கே ஒவ்வொரு தெருவுலையுமே முக்குக்கு முக்கு ரொம்ப எளிமையான பிள்ளையார். இந்த பிள்ளையார் கும்பிடணுன்னாக்கா நமக்கு பெரிய பொருட்செலவே கிடையாது. அதனால் அனைவராலும் ரொம்ப ஆனந்தமாக வழிபடக்கூடிய ஒரு இறை வழிபாடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா விநாயக பெருமான் வழிபாடு. மஞ்சளில் பிடிச்சு வச்சுக்கலாம், மண்ணில் பிடிச்சு வச்சுக்கலாம், சாணியில் பிடிச்சு வச்சுக்கலாம். எதில் பிடிச்சு வச்சாலும் ரொம்ப எளிமையாக ஆவாகனமாக கூடியவர் இவர். பொதுவாக ஆவாகனம்னா நம்ம கும்பம் வைக்கணும், கலசம் வைக்கணும், ஸ்லோகம் சொல்லணும். இப்போ அப்படியெல்லாம் இல்லை. இந்த பிள்ளையாரை நம்ம படமாகவோ விக்கிரமாகவோ இல்லை மஞ்சள் பிள்ளையாராகவோ மண் களிமண் பிள்ளையாராகவோ எப்படி வேணாலும் நாம் வழிபடலாம். சரி, விரதங்கள் அவரவர்கள் உடல் வயது வசதிக்கேற்றாப்புல நீங்கள் இருந்துக்கங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி இந்த வருடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் தேதியிலேருந்து 7ஆம் தேதி வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்குது. ஹஸ்த நட்சத்திரம் ஒரு நாள் முன்னாடியே வந்துடுது. ஆனால் நமக்கு சதுர்த்தி தான் கணக்கு. பொதுவாக சந்திரோதய நேரம்னு சொல்லப்படுகிற மாலையில் ஒரு 5 மணிக்கு இதை செய்கிறது ரொம்ப சிறப்பு. ஆனால் நமக்கு இந்த சதுர்த்தி திதி சனிக்கிழமை பூரா இருக்குது. சாயந்தரம் ஒரு 5:45 மணி வரைக்கும் இருக்கிறதுனால சனிக்கிழமை செய்கிறது சிறப்பு. அதனால் நாம் அந்த நேரத்தில் நாம் செஞ்சுக்கலாம். முதல் நாளே நாம் எல்லாம் சுத்தப்படுத்திக்கலாம். பொதுவாக பிள்ளையாரை எப்படி வாங்கணும், முதல்ல பிள்ளையாரை வாங்குறதை பற்றி பார்ப்போம். நம்ம வீடு வாசல் எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு தாம்பாள தட்டோ இல்லை மணப்பலகையிலையோ ஒரு அரிசி மா கோலம் போட்டு, ஸ்வஸ்திக் கோலம்னு கூட சொல்லலாம், அந்த மாதிரி போட்டுட்டு நாம் போய் வெள்ளிக்கிழமை மாலையில் வாங்கலாம். ஏன்னா திதி அன்னைக்கு வர்றதுனால வாங்கலாம். அப்படி இல்லைன்னா சனிக்கிழமை அதிகாலையில் 6 மணிக்கு வாங்கலாம். பூஜைக்கு உண்டான முக்கியமான நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய உதயத்தை ஒட்டி வர 6 to 7, 7:30 அந்த நேரம் வந்து குளிகன் நேரமுங்கிறதுனால நல்ல சக்திகள் உங்களுக்கு பல மடங்காக பெருகும். அந்த நேரத்தில் நீங்கள் பூஜையை செஞ்சுக்கலாம். எங்களுக்கு அவ்வளோ சீக்கிரம்லாம் செய்ய முடியாதுன்னா அதற்கு அடுத்தாப்பில் வர்ற நேரம் 7:45 to 8:45 சிறப்பான நேரம். அந்த நேரத்தில் நீங்கள் பூஜை செய்யலாம். 9 to 10:30 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு காலம், அதை தவிர்த்திடலாம். அதையும் தாண்டி நீங்கள் உச்சி காலத்துலேயும் நீங்கள் செஞ்சுக்கலாம். மாலையில் 1:30 3 தான் யமகண்டம். இந்த 10:30 9:10 இந்த 1:30 3ஐயும் நகர்த்திட்டு மற்ற நேரத்தில் எப்போ வேணால் செய்யலாம். மாலையில் 5:30 மணிக்குள்ளே நீங்கள் இந்த பூஜைகளை செய்வது நல்ல உசித்தமான பலன்களை தரும். பொதுவாக பிள்ளையாரை நாம் எத்தனை நாள்மா வீட்டில் வச்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒற்றைப்பட நாட்களில் நாம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் விசர்ஜனம் செஞ்சுக்கலாம். விசர்ஜனம்னா ஆறோ குளம் நீர் கடல் இந்த மாதிரி போய் கரைக்கிறது தான். அப்படி அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒற்றைப்படை நாள் மூன்றாவது நாள், சில பேர் அன்னைக்கே கூட செஞ்சுடுவாங்க, இல்லை 5, 7 இந்த மாதிரி நாம் பிள்ளையாரை கரைக்கிற, அதாவது விசர்ஜனம் செய்கிற நாள் செவ்வாய்க்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையாகவோ இருக்கக்கூடாது. பிள்ளையாருக்கு உகந்த 21 மலர்கள், கனிகள், பூக்கள் இது மாதிரி நிறைய இருக்குது. ஒவ்வொன்றும் போட்டால் என்ன பலன் அப்படிங்கிறது ஒரு தனி பதிவில் இருக்குது. அது பெருசாக நீண்டு போயிடும், அதை நீங்கள் தனியாக பார்த்துக்கோங்க. முக்கியமாக ரொம்ப எளிமையாக அவருக்கு பிடிச்சது என்னென்னா அருகம்புல்லும் எருக்கம்பூ மாலையும் தான் அவருக்கு ரொம்ப பிடிக்கும். இது செலவே இல்லை, அங்கங்கே பறிச்சுக்கிட்டு வந்து கூட நாம் பிள்ளையாரை போட்டு வழிபாடு பண்ணலாம். அவல், மோதகம், அப்பம், சக்கரை பொங்கல், பருப்பு கலந்த வெல்லம், இதை மாதிரி போட்டு கொழுக்கட்டை பண்ணுறது, இதெல்லாம் பிள்ளையாருக்கு ரொம்ப பிடிக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா படையல் மாதிரி போடுவாங்க. அவங்க உங்கள் வீட்டில் என்ன வழக்கமோ, விக்கிரகம் வச்சு பண்ணுறவங்க விக்கிரகம் பண்ணலாம், மண் பிள்ளையார் வச்சு பூஜை பண்ணுறவங்க அப்படி செய்யலாம். இல்லை எங்களுக்கு வந்து வெறும் மஞ்சள் பிள்ளையார் தான் பழக்கம், இல்லை நாங்கள் வெறும் படம் வச்சு பூஜை பண்ணுவோம், எதுவோ அந்த சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி செய்யுங்க. விநாயகரான நிறைய சகஸ்ரநாமம், அஷ்டோத்திரம், ஸ்லோகம் எல்லாம் இருக்குது. ஆனால் இதில் உன்னதமான விஷயம் என்னென்னா, உங்களுக்கு ஔவை பாட்டி சொன்ன விநாயகர் அகவல் சீத களப செந்தாமரை பூ அப்படின்ற ஒரு பாடலை நாம் அன்னைக்கு பாடுறது ரொம்ப அதி சிறப்பான பலன்களை தரக்கூடியது. அதை தாண்டி உங்களுக்கு இந்த மாதிரி நிறைய பக்ஷணங்கள்லாம் எப்படி செய்கிறது, என்ன பிடிக்கும் பிள்ளையாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அருணகிரிநாதர் அற்புதமாக பக்கரை சின்னு சொல்லிட்டு ஒரு பக்கரை அப்படின்னு யூடியூப்பில் போட்டாலே வந்துடும். அதில் போட்டிருக்காரு அவருக்கு என்னெல்லாம் பிடிக்கும்னு. நீங்கள் அத்தனையுமே செய்யலாம், உங்களுக்கு எது முடியுதோ அதை செய்யலாம். எதுவுமே முடியல, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கோம்னா அழகாக பாக்கெட் சைஸில் இப்போ அங்கங்கே நிறைய கிடைக்கிது விநாயகர் படங்க. அதில் வச்சுட்டு ஒரு பஞ்சபாத்திரத்தில் ஒரு தீர்த்தம் வச்சுட்டு நீங்கள் ஒரு எளிமையாக ஒரு கல்கண்டோ ஒரு அவல் பொறி வச்சு கூட நீங்கள் அவரை கும்பிட்டுக்கலாம். இந்த ஒரு அற்புதமான நாள் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக நிறைய நமக்கு இறை நியதிகள் உண்டு. ஒரு இடத்துல கும்பலாக இருந்து நாம் கூட்டமாக ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி நம்ம செய்யும்போது கட்டாயம் இறைவன் அதற்கு செவி சாய்ப்பான் என்பது. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம நாடு பூராவுமே அந்த ஒரு 10 நாளுக்கு விநாயகரை கும்பிட்டுக்கிட்டே இருப்போம். அப்போ ஒரு ஆனந்தமாக நம்ம கேட்குறத கொடுப்பாரு. அதனால் நாம் கேட்குறத யோசித்து நல்ல வரங்களாக நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி பிள்ளையாருக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த தொப்புளில் ஒரு காசு வைக்கிறது அப்படின்ற ஒரு பழக்கம் இருக்குது. அதை நாம் புது நாணயங்கள், 1 ரூபா நாணயமோ 10 ரூபா நாணயமோ அது மாதிரி வைக்கலாம். இல்லையா வசதி இருந்தால் வெள்ளியோ தங்கமோ வச்சு கூட அந்த தொப்புளில் வச்சுட்டு அந்த 3 நாள் விசர்ஜனம் பண்ணும்போது அதை எடுத்து நாம் நம்மளுடைய பொக்கிஷம், அதாவது கஜானா டப்பாலேயோ இல்லை நாம் பணம் வைக்கிற இடத்துலையோ நகை வைக்கிற இடத்துலையோ வச்சுட்டா அது நமக்கு நிறைய கூடும் அப்படின்றதும் ஒரு நம்பிக்கை. நமக்கு இந்த பூஜையை முக்கியமாக நம்ம மாக்கோலம், தோரணம் அதை மாதிரிலாம் அலங்காரம் பண்ணிவிட்டு பிள்ளையாரை கொண்டு வந்து வீட்டில் வச்சுட்டு நம்ம எல்லாம் நமக்கு என்னெல்லாம் முடியுமோ எள்ளு உருண்டை, அரிசி பொரி உருண்டை என்னெல்லாம் முடியுமோ செய்யலாம், இல்லை வாங்கி வைக்கலாம், எப்படி சௌரியமோ அப்படி வச்சு விநாயகரை வழிபடுறது மட்டும் இல்லாமல் நம்ம பக்கம் பக்கத்தில் இருக்கவங்களுக்கும் மற்றவங்களுக்கும் இதை தானம் செய்வதால் பலன்கள் அபரிதமாக பல்கி பெருகும். தானம் அப்படின்னு சொன்னால் மனுஷங்களுக்கு மட்டும் கிடையாது, நாய், பூனை, பசு, ஆடு, மாடு எல்லாத்துக்கும் நாம் கொடுக்கலாம். அதுலேயுமோ கொழுக்கட்டை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, பூரண கொழுக்கட்டை, அதை தானம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அன்னைக்கு நமக்கு முடிஞ்ச அளவுக்கு 16, 32, அந்த 8 மடங்கு 16, 32 அந்த மாதிரியான எண்ணிக்கையில் கூட நாம் இந்த கொழுக்கட்டைகளை செஞ்சு வழிபடலாம். எனக்கு வயசாயிடுச்சு, எதுவும் செய்ய முடியலன்னா எளிமையான மந்திரங்களும் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அந்த சின்ன மந்திரங்களை கூட நீங்கள் சொல்லலாம். ஒன்றுமே தெரியலனாலும் பரவாயில்ல, பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பான்னு படுத்துக்கிட்டே கூட பிள்ளையார் கும்பிட்டுட்டு நீங்கள் இருக்கலாம். இந்த மாதிரியாக இந்த விநாயக சதுர்த்தி விரதங்கள்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப எளிமையானது. யார் வேண்டுமானாலும் கும்பிடலாம். அந்த காலத்தில் குழந்தைங்கள்லாம் வச்சு பார்த்திங்கன்னா இந்த பிள்ளையார் வச்சுக்கிட்டு ஒரு தேர் மாதிரி செஞ்சு அதுக்குள்ளே ஒரு பிள்ளையார் படத்தை வச்சுக்கிட்டு அது வீட்டு ஃபுல்லாக சுற்றிக்கிட்டு வருவாங்க. அந்த மாதிரி செய்யும்போது நிறைய நல் கிரண சக்திகள் நமது இல்லத்தில் வரும். அது குழந்தைங்க விளையாட்டாக செய்து, ஆனால் அதுக்கு ஒரு பெரிய அர்த்தம் உண்டுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்படி நமக்கு எந்த பிள்ளையாரோ, மண் பிள்ளையாரா, விக்கிரக பிள்ளையாரா, மஞ்ச பிள்ளையாரா, அந்தந்த பிள்ளையாரை அந்த நல்ல நேரங்களில் நாம் நினைஞ்சு பூஜை பண்ணி நமக்கு வேண்டிய அத்தனை வரங்கள், குழந்தை வேணுமா குழந்தை கொடுப்பாரு, என்ன வேணுமோ கற்பக விநாயகர், கற்பக விருட்சம் அப்படின்னா நம்ம கேட்டதெல்லாம் கொடுக்கக்கூடிய தன்மையை உடையது. பெருமாள் கூட பார்த்தீங்கன்னா கற்பக விருட்ச வாகனம்னு சொல்லுவாங்க இல்லையா. நாம் கேட்குறது மட்டும் இல்லை, அந்த நிழலில் நாம் இருந்தால் நம்ம என்ன நினைக்கிறோமோ அது உடனே கொட்டி கொடுத்துரும் நமக்கு. அப்படிப்பட்ட கற்பக விநாயகரை, வலம்புரி விநாயகர், அந்த மாதிரி என்ன பெயரில் என்ன பிள்ளையார் இருந்தாலும் அன்னைக்கு நாம் அற்புதமாக வழிபாடுகளை செஞ்சு எளிய மந்திரங்களையும் நமக்கு தெரிந்த பாக்களையும் பூக்களையும் சூட்டி விநாயகரின் பரிபூர்ண அருளை பெற்று நாடும் மக்களும் சாந்தமான, அமைதியான, நிம்மதியான வாழ்வை வாழ வேண்டும் என்று வேண்டி விரும்பி விடை பெறுகிறேன். இந்த விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை கூறி இந்த பதிவை இத்துடன் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவுகள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் கட்டாயம் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறந்து விடாதீர்கள். மற்றொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.